செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பக்கவாத பாதிப்பு தொடர்பான சிகிச்சைகள் குறித்து மருத்துவர் புண்ணியக்கோடி வழங்கும் தகவல்கள், சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. உலக பக்கவாத தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நிமிடமும் கணக்கிடப்படுகிறது என்பதே இந்த ஆண்டின் மையக் கருத்தாகும். பக்கவாத பாதிப்பு சிகிச்சை குறித்து விளக்குகிறார் வேலூர் முன்னாள் படைவீரர் பங்களிப்பு சுகாதார திட்ட இயன்முறை மருத்துவர் புண்ணியக்கோடி. அவர் பேசுகையில்,
ஆண்டுதோறும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலக பக்கவாத விழிப்புணர்வு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் மைய கருத்து ஒவ்வொரு நிமிடமும் முக்கியம் என்பதாகும். பக்கவாதம் இல்லை ஸ்ட்ரோக் இல்லை லக்குவா அடிக்கிறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்படி இதயத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் போலனாக்கா ஹார்ட் அட்டாக் அப்படின்ட்டு சொல்கிறோமோ, அந்த மாதிரி மூளைக்கு ரத்த ஓட்டம் போகிறது நின்றுடுச்சுனாக்கா அதுக்கு பேர் தான் வந்து இந்த ஸ்ட்ரோக் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த மூளைக்கு ரத்த ஓட்டம் போகிறது எப்படி நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூளைக்கு ரத்தம் எடுத்து செல்கிற அந்த ரத்த குழாயில் வந்து அடைப்பு ஏற்படுறது, இல்லை அப்படின்னாக்கா அதிகப்படியான இரத்த கொதிப்பு இல்லை சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்து மூளையிலேயே வந்து அந்த இரத்த குழாய்கள் வந்து வெடித்து அந்த ரத்தம் வந்து கசிவு ஏற்படும். ஸோ இதனால் வந்து மூளை செல்கள் வந்து பாதிப்படைந்து அதன் மூலமாக ஏற்படுவது தான் இந்த பிரெயின் அட்டாக், ஸ்ட்ரோக்கு இல்லை பக்கவாதம் இல்லை லக்குவான் அடிக்கிறது அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இந்த பக்கவாதம் வந்தது வரப்போகிறது அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆங்கிலத்தில் வந்து F A S T, fast, act fast அப்படின்ட்டு சொல்கிறோம். ஸோ எஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முகத்தில் வந்து ஒரு முகம் வந்து கோணலாக போகிறது வந்து நமக்கு தெரியும், அது வந்து எஃப் அப்படின்னு சொல்கிறோம். ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். நம்மளுடைய கைகளோ இல்லை கால்களோ வந்து ஒரு பலம் இயந்ததாக இருக்கும். இப்போ நம்ம வலது கை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மளோட இடது கை வந்து அதே மாதிரி வலுவாக இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் இந்த மாதிரி பக்கவாதம் வரப்போகிறது அப்படின்னும் போது பார்க்கும்போது இன்னொரு கை வந்து நார்மலாக இருக்கிற கையை விட வந்து பலவீனமாக இருக்கும், காலும் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பலகீனத்தை பற்றி இருந்து. அடுத்து எஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஸ்பீச் அப்படின்னு சொல்கிறோம். பேசுகிறதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொளறி கொளறி பேசுவாங்க. இப்போ நார்மலாக பேசுறதுக்கும் இந்த பக்கவாதம் வரப்போகுது அப்படின்னும் போது அவங்க வந்து பேசுகிறதே வந்து ஒரு மாதிரி ஒரு கொளறலாக இருக்கும். ஸோ இந்த மூணு அறிகுறிகளும், முகம் கோணலாக போயிடுறது, அப்புறம் இந்த பலகீனமான கை கால்கள், அப்புறம் வந்து இந்த ஸ்பீச்சு பேச்சு வந்து குளறி பேசுறது, இந்த மூன்று அறிகுறியும் நமக்கு தெரிஞ்ச உடனே முதல் நம்ம வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கணும். ஸோ அதுலேருந்து நான்கு மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை செஞ்சோம் அப்படின்னாக்கா இந்த பக்கவாதத்தினால் ஏற்படக்கூடிய இறப்போ அல்லது பலகீனம், டிசேபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், உடல் பலகீனம் ஆவதையோ வந்து நம்ம முற்றிலுமாக தடுக்கலாம். இந்த நான்கு மணி நேரத்துக்கு மேலாக போகும்போது தான் வந்து நம்ம வந்து முற்றிலுமாக நம்மளுடைய உடல் வந்து செயலிழந்து போடுறது, இல்லை அப்படின்னா இறப்பு கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பக்கவாதம் வருது அப்படின்னாக்கா இது இதெல்லாம் முக்கியமான காரணியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடல் பருமன் ஒரு முக்கியமான காரணி. பக்கவாத நோய் வந்து ஒரு தொற்றா நோய் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ யாருக்கும் யார்கிட்ட இருந்தும் தொற்றாது. அது வந்து நம்மளுடைய இந்த இரத்த கொதிப்பு, இல்லைனாக்கா இந்த சர்க்கரை நோய், இல்லை அதிகப்படியான உடல் பருமன், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து கண்டுக்காமல் விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது அதிகப்படியாக அதிகமாகும் போது இதன் மூலமாக வந்து ஏற்படுகின்ற பிரெயின் அட்டாக் தான் வந்து இந்த பக்கவாதம் அப்படின்ட்டு சொல்கிறோம். சர்க்கரை நோயோ இல்லை வந்து இரத்த கொதிப்போ இல்லை உடல் பருமனோ அதிகமாக இருந்தாக்கா அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வச்சுக்கணும். சரி, இது வந்து யாருக்கெல்லாம் வரப்போகிறதுக்கான காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இதில் ஃபிசியோதெரப்பி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பக்கவாதம் வர்றதற்கு முன்னாடியும் நம்ம வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் செஞ்சு பக்கவாதம் வராமல் பார்த்துக்கலாம். இல்லை பக்கவாதம் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் செஞ்சு அந்த பலகீனத்தை நம்ம குறைச்சி அவங்க மீண்டும் வந்து நார்மல் லைஃப்பை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கும் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எப்படி வந்து அந்த கை கால்கள் வந்து பலகீனமாக இருக்கோ அதுக்கான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ், அந்த வலி இருந்தாக்கா அது வலிக்கான எக்ஸ இது ட்ரீட்மெண்ட்டு, அப்புறம் அவங்கள நார்மலாக அவங்களோட வேலைகளை அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி அவங்க நடக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்து மிகவும் அவசியம். இது உலக பொது சுகாதார நிறுவனம் வந்து ஐந்தில் ஒரு ஒருத்தருக்கு இந்த ஸ்ட்ரோக் வருது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிராமங்களில் ஒரு லட்சம் பேருக்கு வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து இதனால் பாதிப்படையதாகவும், அதே நகரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு லட்சம் பேரில் நானூற்று இருபத்தி நான்கு பேர் வந்து பாதிப்படையதாகவும் சொல்கிறாங்க. அதனால் நாம் வந்து நம்மளுடைய உடல் நலத்தை மிக முக்கியமாக பேணி பாதுகாக்கணும். அதே சமயம் வராமல் இருப்பதற்கு நம்ம வந்து தடுப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்துவது ரொம்ப முக்கியம். இல்லை வந்து விட்டது அப்படின்னாக்கா அந்த முதல் நான்கு மணி நேரத்திலேயே அந்த மருத்துவ சிகிச்சை அளித்து பிசியோதெரப்பி செய்தோம்னாக்கா நம்ம வந்து இந்த பக்கவாதத்திலிருந்து நிச்சயமாக நம்ம மீண்டு நம்மளுடைய நார்மல் வாழ்க்கையை நம்ம தொடரலாம்.
சேலம் மாவட்டத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி ஆணையரகம் சார்பில் ஊழல் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிறார் திருவள்ளுவர். அதற்கேற்ப சிக்கல் நிறைந்ததாக இருந்த வரி நடைமுறையை எளிமைப்படுத்தும் விதத்தில் ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு சேவை வரியை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியது. மேலும் சாதாரண அடித்தட்டு மக்களும் பயனடையும் வகையில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு அண்மையில் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. சேலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஜிஎஸ்டி ஆணையரகத்தின் கீழ் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசின் உத்தரவின் பேரில் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு வார விழா சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையரகம் சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடப்பாண்டு கருப்பொருளான ஊழல் கண்காணிப்பு நமது பகிரப்பட்ட பொறுப்பு என்பது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்திடும் வகையில் விழிப்புணர்வு நடைபயணம் சேலத்தில் நடைபெற்றது. சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையர் சித்லிங்கப்பா தெலி தலைமையில் அஸ்தம்பட்டி பகுதியில் தொடங்கி விழிப்புணர்வு நடைபயணம் காந்தி ரோடு, ஜான்சன்பேட்டை, வின்சென்ட், மரவனேரி வழியாக ஜிஎஸ்டி அலுவலகம் வரை மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஜிஎஸ்டி ஆணையரக அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு ஊழல் தடுப்பு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஊழல் தடுப்பு பணியில் அலுவலர்களுடன் பொதுமக்களும் இணைந்து செயல்படுவதை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையர் சித்லிங்கப்பா தெலி.
Today we uh, conducted this walkathon from Hasthampatti Circle to our office to create awareness among the public and also to re-inculcate these values in ourselves among our officers and uh, stick to the Citizen Charter and the objectives of the government to deliver the best services uh, to the public. Total observe the integrity and uh, vigilance in our uh, conduct. Thank you.
மத்திய அரசின் அனைத்து சேவைகளையும் பெறுவதில் பொதுமக்களுக்கான முன்னுரிமையை உறுதி செய்யும் வகையில் ஜிஎஸ்டி ஆணையரகம் நடத்திய விழிப்புணர்வு நடைபயணம் அனைத்து தரப்பினரின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் மேற்கொண்டது மறக்க முடியாத அனுபவமாக அமைந்திருந்தது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நாட்டின் பாதுகாப்புத் திறனில் புதுப்பிக்கப்பட்ட பெருமையை இந்த ரஃபேல் முதல் பயணம் தமக்கு வழங்கியதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜப்பான் பிரதமர் திருமதி சனே தக்காய்ச்சியுடனான பேச்சு ஆக்கப்பூர்வமானதாக அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியா ஜப்பான் இடையே சிறப்பு யுத்திசார் ஒத்துழைப்பு, பொருளாதார பாதுகாப்பு, பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்டவற்றில் இருவரும் ஆலோசனை நடத்தியதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜப்பானின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றுள்ள அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலக பக்கவாத தினத்தையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள செய்தியில், பக்கவாதம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அதனை தடுக்கவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தையும் இந்நாள் வலியுறுத்துவதாக கூறியுள்ளார். மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால், நேபாள மின்துறை அமைச்சர் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பு வளர்ச்சியில் உறுதியுடன் உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கல்வியை நவீனப்படுத்தும் வகையில் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினியை வழங்க உள்ளதாக வாட்ஸ் அப்பில் பகிரப்படும் இணைப்பு போலியானது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அனுப்பப்படும் இணைப்பை கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் சரியான தகவல்களை அதிகாரப்பூர்வ தளங்களில் உறுதி செய்ய வேண்டும் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.